கேரள வெள்ள நிவாரண நிதிக்காக தனது பள்ளி கல்வி கட்டணத்தை கொடுத்த நாகையைச் சேர்ந்த தனியார் பள்ளி சிறுமிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கேரளாவில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆயிரக்கணக்கானோர் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு மாநிலங்கள் சார்பிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சார்பிலும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நாகை நீலா கீழ வீதி பகுதியைச் சேர்ந்த நடராஜன் வினோதா தம்பதியினரின் மகள் சுபிக்ஷா தனது பள்ளி கல்வி கட்டணம் 10,000 ரூபாயை கேரள மக்களுக்கு வழங்கியுள்ளது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. தனியார் பள்ளியில் UKG பயின்று வரும் அந்த சிறுமி தொலைக்காட்சியில் பார்த்து தனது பெற்றோரிடம் இந்த உதவியை செய்ய சொன்னதாகவும் அடுத்த ஆண்டு முதல் அரசு பள்ளியில் படிப்பை தொடரப்போவதாகவும் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து நாகை மாவட்ட ஆட்சியர் திரு சுரேஷ்குமாரியிடம் 10,000 ரூபாய்க்கான காசோலையை சுபிக்ஷா மற்றும் பெற்றோர்கள் வழங்கினர். சுபிக்ஷாவின் இந்த செயலுக்கு நாகை மாவட்ட ஆட்சியர் பாராட்டு தெரிவித்தார்.
நான் வந்து சீனியர் கேஜி படிச்சுட்டு இருக்கேன். கேரளா மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அடுத்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன். அதனால வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர போறேன். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
பாப்பா டெய்லி ஒன் வீக்கா டிவி, நியூஸ் பேப்பர் ஏதாவது பார்த்துட்டு இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்படுற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருந்துச்சு. நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நாமளும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்ப்பா அப்படின்னுச்சு. அதெல்லாம் பெருசா நம்ம ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறமேப்பா, அந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணிடுவோமே, கவர்மெண்ட் ஸ்கூலுக்குலாம் ஃபீஸ் இல்லையில, நான் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிடுறேன், இந்த ஃபீஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கும்போது சின்ன குழந்தை அதுவே நினைச்சு சொல்லுது, அதெல்லாம் வேண்டாம் முடியாது அப்படின்லாம் சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஆசைப்பட்டதுனால அந்த விஷயத்துக்கு சம்மதிச்சு 10,000 ரூபாய்க்கு உள்ள டிடியை கலெக்டர் சாரை பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
இத்துடன் மார்னிங் மெயில்.